ஆகர்ஷணாத் இதி கிருஷ்ணக. எல்லாவற்றையும் தன்வயப்படுத்திக் கொண்டிருப்பவரும் எல்லாமாக இருப்பவரும் ஆன அந்த ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்குகிறேன். ஆகர்ஷணாத் இதி கிருஷ்ணக. இந்த நல்ல நாளிலே இந்த உலகத்தில் அவதாரம் செய்து வாழ்ந்து பகவத்கீதை என்னும் மாபெரும் அருள் நூலை நமக்கு வழங்கி உலகத்திற்கே ஜெகத்குருவாக நமது வாழ்நாள் முழுவதற்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு நூலை அருளிய ஸ்ரீ கிருஷ்ணரின் திருவடிகளை வணங்கி
அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.